சிறுபான்மையினரின் பாதுகாவலர் யார் என்பதை பேச சகோதரர் அபூபக்கர் அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.
முஸ்லிம்களுடைய உயிருக்கும் உடைமைக்கும் பாதுகாப்பு இல்லாத ஆட்சி திமுக ஆட்சி என்று நான் சொல்லவில்லை. ஒரு பத்தாண்டுகளுக்கு முன்பாக பேராசிரியர் ஜவாஹிருல்லா தன் வாயால் திருவாய் மலர்ந்தார். ஆனால் அந்த பத்தாண்டுகளுக்கு முன்னால அப்படி சொன்னாங்க. ஆனால் இன்றைக்கு சீட்டுகளுக்காகவும் நோட்டுகளுக்காகவும் அதே திமுகவோடு அண்டி கொண்டு இருக்கிறார்கள். அது தீவிரவாதம் எதன் பொருட்டும் வரக்கூடாது, அப்பாவி மக்கள் எதன் பொருட்டும் கொல்லப்படாத கூடாதுன்றதுல உறுதியா இருக்கும். தீவிரவாதம் செய்யக்கூடியவர்கள் எல்லா மதத்திலையும் இருப்பான், எல்லா சாதிகளையும் இருப்பான். அவன் ஒரு இயக்கத்துக்காக செஞ்சானா அந்த இயக்கத்தினுடைய தீவிரவாதிகள் சொல்லிட்டு போங்க, பிரச்சனை கிடையாது. ஆனால் தமிழ்நாட்டினுடைய சட்டமன்றத்திற்குள்ளாக முஸ்லீம் தீவிரவாதிகள் என்று முஸ்லீம்களை அடையாளப்படுத்தி தீவிரவாதிகளாக சித்தரித்தது திமுக இல்லையா? ஆதாரம் கேட்டார்ல, நான் கொடுக்கிறேன். சட்டமன்ற அவை குறிப்பு இருபத்தி மூணு மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது திமுக சட்டத்துறை அமைச்சர் ஆலடி அருணா சொன்ன பதில் இந்த என் கையில இருக்கு. ஒன்னு இல்ல ரெண்டு இல்ல அஞ்சு இடத்துல முஸ்லீம் தீவிரவாதி, முஸ்லீம் தீவிரவாதி, முஸ்லீம் தீவிரவாதி என்று அஞ்சு இடத்துல குறிப்பிட்டார். இன்னொரு நகைச்சுவை என்ன தெரியுமா? அவரு ஒரு பட்டியலை கொடுக்கிறாரு, நான் அதை அப்படியே படிக்கிறேன் கேளுங்க. தமிழகத்தில் உள்ள எட்டு மத்திய சிறைச்சாலைகளில் மொத்தம் முன்னூத்தி மூணு முஸ்லீம் தீவிரவாதிகள் சிறை கைதிகளாக உள்ளார்கள். இதுல அல்லுமா இயக்கத்தை சார்ந்தவர்கள் இருநூத்தி அறுபத்தி ரெண்டு பேர், ஜிகாத் கமிட்டி இயக்கத்தை சேர்ந்தவர்கள் ஆறு பேர், தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் எட்டு பேர் இருக்கிறார்கள். உங்க கட்சியை இயக்கத்தை தீவிரவாத இயக்கமாக சித்தரித்தவர் யாரு? நான் அல்ல, ஆலடி அருணா, திமுக சட்டத்துறை அமைச்சர். இப்ப ரெண்டு இதுல ரெண்டு உண்மையா இருக்கணும். ஒண்ணு, அவர் சொன்ன மாதிரி இவங்க தீவிரவாத இயக்கமா இருக்கட்டும். இல்லைன்னா இவங்க தீவிரவாத இயக்கம்னா அமைச்சர் சொன்னது தவறுன்றதை ஏத்துக்கணும். ரெண்டுல ஒண்ணுதான் உண்மையா இருக்க முடியும். அண்ணன் ஹாஜாகனி சொன்னாங்க, சீமான் வந்து தாய் மதம் திரும்ப சொல்லிட்டார். செக்குக்கு ஒரு விஷயத்தை புரியணும். பாஜக சொல்கிறது நாம் எல்லாம் இந்துக்கள் என்று, நாம் தமிழர் கட்சி சொல்கிறது தமிழர்கள் இந்துக்கள் இல்லை என்று. அப்ப வெள்ளக்காரர்கள் போட்ட சட்டத்தின்படிதான் நாம இந்து, நாம நாம வந்து இந்துக்கள் இல்லைன்னு சொல்றாங்க. அப்ப இந்துக்களாக நம்மை மடைமாற்றி வைத்திருக்கிறார்கள். நாம நம்மளுடைய தாய் வழிபாட்டிற்கு திரும்புவோம். யார் இஸ்லாமியர் அல்லாத, கிறிஸ்தவம் அல்லாத, இன்ன பிற சமயத்தில் இல்லாத, நாத்திகர் அல்லாத இந்து என்கிற பெயரால் சட்டத்தின்படி உருவாக்கப்பட்டு இன்றைக்கு மாற்றப்பட்டவர்களை திரும்ப அழைக்கிறாங்க. அவர்களை கொண்டு வந்து முஸ்லீம் கிறிஸ்தவர்கள், நான் கேட்கிறேன், ஒரே குறுக்கிடாதீங்க, நான் பேசும்போது குறுக்கிடாதீங்க, ஒரே ஒரு வார்த்தையை மட்டும் நான் கேட்கிறேன். முஸ்லீம் கிறிஸ்தவர்கள் தாய் மதத்துக்கு திரும்ப வேண்டும் என்று காட்டுங்க. நாளைக்கு தமுக வந்து சேர்றேன்.
அப்படி சொல்லவில்லை, பச்சை பொய். இன்னும் நான் கேட்கிறேன், திமுக இதுக்கு முன்பாக செஞ்சி மஸ்தான் ஒரு அமைச்சர் இருந்தார், இப்ப இல்ல, தூக்கிட்டாங்க. அந்த செஞ்சி மஸ்தான்ங்கிற ஒரு இஸ்லாமிய அமைச்சர் கோயில் கோயிலா போய் வழிபாடு செஞ்சாரு. கன்னி ராசி அக்னி நட்சத்திரம்னாரு. செஞ்சி மஸ்தானை மதம் மாற்றியது அண்ணன் சீமானா இல்ல உதயநிதி ஸ்டாலினா? தமுமுக அரசியல் இயக்கம் மனிதநேய மக்கள் கட்சி அதனுடைய பொதுச் செயலாளர் அப்துல் சமத், மணப்பாறையினுடைய சட்டமன்ற உறுப்பினர், இன்னைக்கு இருபத்தி ஒன்னு சட்டமன்ற அந்த பரப்புரையில ஒரு கோயில போய் தொப்பி எடுத்துட்டு பொட்டு வச்சாரு. சமதனுடைய தலையில பொட்டு வச்சு விட்டது அண்ணன் சீமானா? நாம் தமிழர் கட்சியா? பத்தாண்டுகளாக நாம் தமிழர் கட்சியில பயணிக்கிறேன். நான் சத்தியமிட்டு சொல்றேன், என்னுடைய கல்லூரி காலங்களில் ரெண்டு ஆண்டுகள் எங்க கட்சியில தலைமையகத்தில் தங்கி படிச்சேன். நான் முப்பது நாட்கள் நோன்பு இருந்தது எங்க கட்சி போட்ட சாப்பாட்டுல. எங்க கட்சி கட்சி அலுவலகத்துல ஐந்து வேளை தொழுகை செஞ்சிருக்கிறேன். என் தொப்பி யாரும் களத்திலேயே, என் தாய் மத்தியா நான் சொல்றல, சவால் விடுறேன். பதினைந்து ஆண்டுகளாக கட்சி நடத்துறோம். ஒரு இஸ்லாமியர் நாங்க மதம் மாத்திட்டோம், ஒரு கிறிஸ்தவ மதம் மாத்திட்டோம் காமிங்க, போற போக்கள் பொய். அப்புறம் சொன்னாங்க திருப்பரங்குன்றம், திருப்பரங்குன்றத்திற்கு துவக்க புள்ளி யாரப்பா? காலங்காலமாக இருக்கக்கூடிய நடைமுறை அபுத்தாகிர் என்கிற ஒரு நபர், அவர் ஆடை பள்ளியிடுவதற்காக போகும்போது தடுத்து நிறுத்தி பிரச்சனையை உண்டு பண்ணியத தமிழ்நாடு காவல்துறை, தமிழ்நாடு அரசு. இல்லைன்னா அந்த பிரச்சனையே வந்திருக்காது. நீங்கள் பேசலாமா திருப்பரங்குன்றம் பத்தி? இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம். எங்களை பாஜகனுடைய பி டீம் ஆளு அப்படி இப்படின்னு சொல்றாங்க. முத்தமிழ் முருகன் மாநாடுன்னு போட்டாங்க. அதுல சிறப்பு அழைப்பாளர் யார் தெரியுமா? முருக பக்தர் அர்ஜுன் சம்பத். இவங்க எங்களை சொல்றாங்க. அப்புறம் அக்லாக் படுகொலை குறித்தெல்லாம் பேசினாரு. ஆனால் பிரசன்னா கூட மாட்டுக்கறி விருப்பமான ஒன்னாரு. மீட்டுனே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் மாட்டுக்கறி. ஆனால் ஒன்றை கேட்கிறேன், திமுக ஆட்சி வந்த புதிதுல ஆம்பூர்ல பிரியாணி திருவிழா நடத்துனாங்க. சிக்கன் பிரியாணிக்கு அனுமதி, மட்டன் பிரியாணிக்கு அனுமதி, பீஃப் பிரியாணிக்கு மட்டும் அனுமதி இல்லை. இது பிரச்சனையாகி சோசியல் மீடியாவில் நாம கேள்வி எழுப்பினதுக்கு பிறகாக மாட்டுக்கறி சேர்த்துக்கணும்ல. ஆனா ஆம்பூர்ல மழை பெய்யுதுன்னு சொல்லிட்டு பிரியாணி திருவிழாவே தள்ளி வச்சாங்க. என்ன வேடிக்கைன்னா நாலு வருஷம் ஆகி போச்சு, ஆம்பூர்ல இன்னும் மழை நிக்கல. இவர்கள் மாட்டுக்கறியை பத்தி பேசுறாங்க. நாங்களா ஆர்எஸ்எஸ் வந்து சமூக நீதி இயக்கம்னு சொன்னோம். சொன்னவர் கருணாநிதி. வாஜ்பாய்க்கு நாங்களா ரைட் மேன் என்ன ராங் பார்ட்டி என்று முத்திரை குத்துனோம். சொன்னவர் அவர். எதிர்த்து பேசிவிட்டு என்ன சட்டத்திற்கு ஆதரவாக ஓட்டு போட்ட நீங்கள் சிறுபான்மைக்குரிய பாதுகாவலர்களா? உண்மையிலேயே இஸ்லாமிய மக்களை திமுக பாதுகாத்தது. எங்க வச்சு பாதுகாத்தாங்கன்னா சிறையில வச்சு பத்திரமா பாதுகாத்தாங்க. இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்தார்கள். விகிதாச்சாரத்துக்கு அதிகமாக, அளவுக்கு அதிகமாக சிறையிலே நன்றாக இடஒதுக்கீடு கொடுத்தார்கள். நான் இவ்வளவு கேட்கிறேன், ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் நாம் தமிழர் கட்சியின் சார்பாக ஐந்து பாராளுமன்ற வேட்பாளர்கள் இஸ்லாமியர்கள், திமுக சார்பில் ஜீரோ.
இருபத்தி நாலுல திமுக சீரோ. நான் கேட்கிறேன், இதுவரைக்கும் எந்த இஸ்லாமிய கிறிஸ்தவர் திமுக தலைவராக வந்திருக்கிறார்? எழுபது ஆண்டு கால திமுக வரலாற்றுல இவர்கள் சிறுபான்மை மக்களுடைய பாதுகாவலர்கள். நம்பணும். இட்லின்னு சொன்னா சட்னி நம்பாதுங்க. அப்ப நாம் தமிழர் கட்சியினுடைய முன்னெடுக்கக்கூடிய இந்த தமிழ் தேசிய அரசியல், ஒருங்கிணைந்த அரசியல், இதுதான் தமிழ்நாட்டு முஸ்லிம்களுக்கு, தமிழ்நாட்டு கிறிஸ்தவ மக்களுக்கு பாதுகாப்பான அரசியல். தமிழராக ஒன்றிணைந்து இந்த நேரத்தினுடைய அரசியலை வென்றெடுப்போம். நன்றி, வணக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு நவம்பர் ஒன்று மொழிவாரி மாநிலங்கள் பிரிக்கப்பட்ட நாள். மாநிலங்கள் பிரிக்கப்பட்டது மொழி இனத்தின் அடிப்படையில். அப்படி பிரிக்கப்பட்ட மாநிலத்திலே வாழக்கூடிய மக்களை, குறிப்பாக இஸ்லாமிய கிறிஸ்தவ மக்களை மதத்தின் அடிப்படையில் தனிமைப்படுத்தி சிறுபான்மை என்று பிரிப்பதை நாம் தமிழர் கட்சி முதலில் ஏற்கவில்லை. ஒரு அடிப்படை புரிதல், இங்கே இருக்கக்கூடிய தமிழர்கள் தான் தங்களுடைய இறை வழிபாட்டுக்காக இஸ்லாத்தையும் கிறிஸ்தவத்தையும் ஏற்றுக்கொண்டார்கள். இஸ்லாமியர்கள் என்பது அரபு நாட்டிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டவர்களோ, கிறிஸ்தவர்கள் என்பது ஐரோப்பிய நாட்டிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டவர்களோ இல்லை. இந்த கருத்துக்களை முப்பது ஆண்டுகளுக்கு முன்பாகவே புரட்சியாளர் பழனி பாபா எடுத்துரைத்தார். முப்பது ஆண்டுகளாக அது உறங்கி கிடந்தது. அதை எடுத்து மீண்டும் சொல்லியது, இஸ்லாமிய கிறிஸ்தவ மக்கள் சிறுபான்மையினர் அல்ல, தமிழ் தேசிய இனத்தினுடைய பெரும்பான்மை மக்கள் தமிழர்கள் என்று சொன்னவர் அண்ணன் சீமான் அவர்கள், நாம் தமிழர் கட்சி. சிறுபான்மைன்றதுல எங்களுக்கு உடன்பாடு இல்லை, வாதத்துக்காக அந்த வார்த்தையை நான் எடுத்துக்கிறேன். சிறுபான்மை மக்களுடைய பாதுகாவலர்கள் யார்? மற்ற கட்சியில எல்லாம் சிறுபான்மை அணின்னு வச்சிருப்பாங்க. இந்த சிறுபான்மை அணி எதற்காக? கட்சியினுடைய பிரதான பொறுப்புகள்ல, தலைவர் பொறுப்புல, செயலாளர் பொறுப்புல, பொதுச் செயலாளர் பொறுப்புல, பொருளாளர் பொறுப்புல, முக்கியமான அணிகள் பொறுப்புல இவர்களுக்கெல்லாம் இடம் கொடுக்க மாட்டாங்க. சிறுபான்மை மக்களுடைய செயலாளர், சிறுபான்மை அணியினுடைய தலைவர், சிறுபான்மை அணியினுடைய இப்படிதான் வச்சிருப்பாங்க. ஆனால் சிறுபான்மை அணி என்று வைத்து இஸ்லாமிய கிறிஸ்தவ மக்களை ஒதுக்காமல் கட்சியினுடைய முக்கிய பொறுப்புல, கட்சி பொறுப்புல அதிகாரத்தையும் வாய்ப்பையும் வழங்கிய கட்சி நாம் தமிழர் கட்சி. சிறுபான்மை அணி இல்லாத கட்சி நாம் தமிழர் கட்சி. உங்களுக்கு தெரியும், இஸ்லாமிய மக்களுக்கு இந்த நாட்டில் இழைக்கப்பட்ட பெரிய அநீதி பாபர் மசூதி. அதனுடைய தீர்ப்பு வந்தது. கன்னியாகுமரி முதல் காஷ்மீர் வரை அத்துணை பேரும் சொன்னார்கள், நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு அப்படியே ஏத்துக்கிறணும் அப்படின்னு. ஆனால் ஒரே ஒரு குரல் வந்தது, இது வெறுமனே தீர்ப்பு தானே ஒழிய நீதி அல்ல என்று குரல் வந்தது. அந்த குரல் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுடைய குரல். பாஜகனால முத்தலாக் சட்டம், உப்பு திருத்த சட்டம், சிஏஏ சட்டங்கள் எல்லாம் கொண்டு வரப்பட்டது. அந்த சிஏஏ சட்டத்தை எதிர்த்து இஸ்லாமிய கூட்டியக்கங்கள் நடத்திய ஷாகின் பாக்கில் அதிகமாக கலந்து கொண்டவர் அண்ணன் சீமான் அவர்கள். கோயம்புத்தூர்ல அண்ணன் சீமான் அவர்கள் அப்படி ஒரு ஷாகின் பாக்கில் சிஏஏ சட்டத்திற்கு எதிராக பேசினார் என்பதற்காக அன்றைய அதிமுக ஆட்சி அண்ணன் சீமான் அவர்கள் மீது தேச துரோக வழக்கு பதிவு செய்தது. சிஏஏ சட்டத்திற்கு எதிராக முஸ்லிம்களுக்கு ஆதரவாக பேசி தேச துரோகி பட்டத்தை பெற்றவர் அண்ணன் சீமான் அவர்கள். இஸ்லாமியர்கள் பாதிக்கப்படும் போது, இஸ்லாமியர்கள் இன்னலுக்குள்ளாகும் போது, இஸ்லாமியர்களுக்கு ஒரு பிரச்சனை வரும்போது அவர்களுடைய குரலாக ஒலித்தது நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் சீமான் அவர்களும் தான்.